Coach Sundar, 7 Star Ride Academy. இன்னும் என்னைக்கு ஆஃபீஸில்னா இன்றைக்கி ஆற்று மணலில் ஒர்க் அவுட் பண்ணுறோம். ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருப்போம். நியூ ஸ்டூடெண்ட் வந்திருக்காங்க. ஆற்று மணலில் போடுறோம். கோயம்புத்தூர், Trichy, Chennai மூணுக்குமே ஃபஸ்ட் பேஜ் 10 ப்ளஸ் நாங்கள் பண்ணுறதுக்காக அது எங்களுக்கு ரொம்ப உதவுது. மணல் ட்ரைனிங் இன்றைக்கி மணலில் இன்றைக்கி ஒர்க் அவுட் பண்ணுறோம் நியூ ஸ்டூடெண்ட்டு. அதனால் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Ready, go. Position. Ready ready ready. Ah, go. ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக போடு தம்பி. சூப்பர், அருமை அருமை. ஒன்று, அது அழுத்து, ஏ லேட்டு. ரெண்டு, அருமை அருமை அருமை. ஃபாஸ்ட் அழுத்துங்க. இந்தா மூணு, அஞ்சு செட்டு தான், அஞ்சு செட்டு தான். Super super super. நல்லா இழுவ, மண்ணு சூப்பராக இருக்குல்ல. நாலு, ஏங்க லேட்டு? ரெண்டு பேர் ஏய் லேட்டு பாரு. நாலு, ஓட ஓட, ஸ்லோ பண்ணுறீங்க. அஞ்சு, ஆ நில்லுங்க நில்லுங்க. ரெடி ரெடி. தவளை பொசிஷன், தவளை பொசிஷன், பொசிஷன். உட்காருங்க. தவளை தவளை. ரெடி, கோ. போங்க, நிற்க கூடாது. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையாக போறாருங்க தவளை. திரும்புங்க, ஓடிடு, ஓடு ஓடு. ஏன் நிற்கிற? திரும்ப திரும்ப ஓடு. ஏய் திரும்ப ஓடியா. ஏய் திரும்ப ஓடு ஓடு. ஏன் நிற்கிற? ஏய் நிற்கக்கூடாது. ஏய் நிற்கக்கூடாதுங்க. அம்மாடி. ஏய் ஏய் தவளையில. ஏய் திரும்புங்க, ஓடுங்க. நிற்கக்கூடாது. ஏய் நிற்கக்கூடாதுங்க. யாருங்க நிற்கிறது? ஓடியா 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 ஓடியா. ஏய் நிற்காதீங்க. யாருங்க நிற்கிறது? நோ, நிற்கக்கூடாது. ஆல்ட் ஆல்ட் ஆல்ட். எந்திரிங்க. ஏய் ஓடி போய் சேரு. ஓடி எந்திரி, ஓடி சேரு. ஆ தன்னால் பொசிஷன், தன்னால் பொசிஷன். ஆ உடும்பு கோ. ஃபாஸ்ட்டு. என்னங்க அப்படி போறீங்க? ஃபாஸ்ட்டு. ஏன் எவ்வளோ? ஏ போங்க வேமா. ஆ திரும்ப போங்க, வேமா போங்க. ஏ தரையில் கை இருக்கணும், வேகமாக போகணும். ஏங்க நிற்கிறீங்க? வேமா போங்க. ஆ நில்லுங்க, அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க. அவங்க வரது போங்க. ஹலோ ப்ளீஸ் எக்ஸஸ் மீ, போங்க. ஆ அடுத்து தவளை முடிச்சு எந்திரிங்க, நில்லுங்க. இப்போ பார்ப்போம். கையெடுங்க, இடுப்புல கையெடுங்க. எந்திரிச்சு நில்லுங்க. ரெடி, குதிரை கோ. Chalk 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 chalk. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. வாங்க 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 வாங்க. ஆ திரும்ப போங்க, குதிரை போங்க போங்க. வாங்க, என்னங்க வாங்க. ஆல்ட், கெட் பேக், கெட் பண்ணால் போங்க. என்ன உள்ள வாங்க, போங்க. Get back. Running running running. நில்லுங்க நில்லுங்க. ஆ குதிரை கோ. Super super super. ஏங்க குதிரை வரதுக்கு என்னங்க கஷ்டம்? ஆல்ட் ஆல்ட் ஆல்ட். எல்லாம் ஒன்றா போகணும். ஏய் யாருங்க முன்ன போட போகக்கூடாது. ரெடி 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 ரெடி. குதிரை கோ. ஒரே லைன், ஒரே லைன், ஒரே லைன், ஒரே லைன்.
தவளை பொசிஷன். ஒரே ஒரு செட்டு தவளை. Bend bend bend. Ready, go. Hi hi hi. சூப்பர்யா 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 சூப்பர்யா. திரும்புங்க திரும்புங்க, போங்க. என்னங்க பட்டை கலப்புங்க.